சமைக்க குண்டா.
மித்ரன்.
பிரியாணி செய்ய எண்ணெய், கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, மஞ்சாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, meal maker, Kesari powder, chilli powder,
கிராம்பு, Kesari powder, இப்படி இப்படி எடு.
Biryani masala, chicken masala, garam masala, மல்லித்தூள், 5 கிலோ பாஸ்மதி அரிசி.
எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் கூடுமே. இரண்டு கண்கள் என்றாலும் பார்வை என்றும் ஒன்றுதான், உருவத்திலே தனித்தனிதான், உள்ளம் என்றும் ஒன்றுதான். ஒரு சேவல் தான் அடை காப்பது, இந்த அதிசயம் பாருங்கள், கண்ணனை வாழ்த்துங்கள்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. கிளிக்கூட்டம் போல் எங்கள் கூட்டம், இது ஆனந்த பூந்தோட்டம், அன்பின் ஆலயம்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.